அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் அருட்பெருமே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனால் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நமக்கு கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நமக்கு கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு அட்வொகேட் சண்முக சுந்தரம் ஐயா, சாந்தியம்மா தம்பதியர்கள் மகன் அருண் விவேகானந்தன் அவர்களுக்கு இன்று முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அருண் விவேகானந்தன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். அவங்க அப்பா அம்மா இருக்கிறது என்ஜிஓ பீகன்ல, அந்த ஐயா இருக்கிறது டெக்சாஸ்ல. சார் வந்திருக்காங்க. அட்வொகேட் சார் சண்முக சுந்தர சார் கடந்த ஒரு இருபது வருடமா எனக்கு தொடர்பு. கைலாசபுரத்தில் இருக்கும்போது ஐயா சண்முக சுந்தரம் ஐயா, சாந்தியம்மா தம்பதியர்கள் மகன் அருண் விவேகானந்தன் ஐயா அவருக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர் திரு தஞ்சாவூர் சம்பத் ஐயா அவர்களின் தகப்பனார் காலஞ்சென்ற திரு வரதராஜ ஐயங்கார் அவர்களின் மூணாவது வருட திதிப்படி நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சண்முக சுந்தரம் ஐயா, சாந்தியம்மா தம்பதியர்கள் மகன் அருண் விவேகானந்தன் அவர்களுக்கு இன்று முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அருண் விவேகானந்தன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்னு வேண்டுகிறோம். என்ஜிஓ பி காலனி, அந்த அண்ணன் இருக்கிறது டெக்சாஸ்ல. மற்றும் தஞ்சாவூர் சம்பத்தையா அவர்களின் தகப்பனார் காலஞ்சென்ற திரு வரதராஜ ஐயங்கார் ஐயா அவர்களின் மூணாவது வருட திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறோம்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகாசன் சீக்கிரங்களா
முன்ன போங்க, முன்ன போங்க, ஏம்மா முன்ன போங்கம்மா. போறாங்க. ஏம்மா முன்ன போங்க, ஏம்மா போங்க.
கேரளா கேரளா கையில் வாங்க முடியாது. இல்லை, அது வந்து உங்களுக்கு வரும் சார். வாட்ஸ்அப் லிங்க்கு, யூடியூப் லிங்க் எல்லாமே வரும். முருகன் முருகா. இதெல்லாம் தயிரா? அது இது சாம்பாரா?
கொஞ்சம் முடியலன்னு
எப்பா அவருக்கு முடியலையா? தலை சுத்து வருதா? கூடு பன்னீர் இருங்க ஒரு நிமிஷம். வாங்கம்மா, வாங்க. அண்ணா திறந்தாங்க. தலை சுத்து கிருகிருன்னு வருதான். இந்தா கொடுங்கம்மா. இந்தாங்க ஐயா, வாங்கிடுங்க. இதில் தயிரா?
ஆமா,
இதில் என்னதுமா? இதில் என்னது? ஆ, அதில் இதில் ஐயா ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க. யாரும் சேர்த்துருக்கா? யார? எந்த ஊரு? கேட்டு எதுவும் சாப்பிட வேணுமா? இருங்க.
நவுந்து வாங்க.
பாட்டி ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க. தண்ணீர் இதை பிடிச்சிக்கோ. எந்த ஊருமா? முறப்ப நாடா. யாரை சேர்த்துருக்கீங்க? என்ன செய்யுது? கரண்ட் போட்டு
நவுந்துரும். சம்பளம் கீழே போயிருங்க.
எடுங்க, அங்கே எடுத்து வைங்க. பாட்டி பாத்திரம் இருக்கா? சாப்பிட இந்தாங்கம்மா, கொடுங்க.
எல்லாம் அங்கே கூட்டு சக்கரை பொங்கல் வாங்க.
பாத்திரம் இருக்காக்கா?
நான் கரண்ட் பிடிக்கிறதுக்காக வந்தேன்.
அப்படிங்களா? இந்த சக்கரை பொங்கல் இருக்கு, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க. இல்லை கஞ்சியாவது சாப்பிட்டு போங்களேன்.
கொஞ்சம் சாப்பிடறதுக்கு தாங்க, சாப்பிடுறதுக்கு.
அம்மா ஆ சரி அம்மா.
வாங்கினீங்களா?
ஏ ராஜி சாருக்கு வராது.
சாப்பிட்டு வாங்க அப்படின்னு.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சண்முக சுந்தரம் ஐயா சாந்தியம்மா தம்பதியர்கள் மகன் அருண் விவேகானந்தன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள், முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் காணும் அருண் விவேகானந்தன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். Advocate sir Shanmuga Sundara sir N G O B காலனியில் இருக்காங்க. அவங்க மகன் அருண் விவேகானந்தன் ஐயா அவர்களுக்கு இன்று முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள். இதில் என்னது மற்றும் உயர் திரு தஞ்சாவூர் சம்பத் ஐயா அவர்களின் தகப்பனார் காலஞ்சென்ற வரதராஜ ஐயங்கார் அவர்களின் மூன்றாம் வருட திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறோம்.
சாம்பார் சாம்பார் உழவு சந்தை என்டர்பிரைஸ்.
உழவர் சந்தை தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, அப்பளம், சக்கரை பொங்கல் வழங்கப்படுகிறது. குடிநீர் எவ்வளவு நாளும் புடிச்சுக்கிடுங்க.
மூணு பிளேட் தக்காளி, மூணு பிளேட் தக்காளி எப்படி இருக்கும் வாரம் உழவு சந்தை. இன்னொரு பிளேட் தக்காளி. நான்
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் இந்த குருநாதர் கொடுக்குறாங்கம்மா. அவங்க தலைமையில அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடக்கிற அன்னதானம் இது. கடந்த பதினோரு வருடங்களாக. பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. குடிக்க தண்ணி வேணா அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளவு நாளும் புடிச்சுக்கிடுங்க.
இங்கே வேலையாயிடுச்சு, நீங்கள் இடையில சொல்லிக்கிட்டே இருக்கு. எல்லாத்துக்கும் தெரிய வேண்டாம் உனக்கு.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி கிளை சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் இபி ஆஃபீஸுக்கு ஏத்தால இருக்கு. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இது பெரிய ஆளுக்கு, அவனுக்கு உருட்டி கொடுங்க. தனி தட்டு கிடையாது, சின்ன குழந்தை அவளுங்க. அப்படியே ரெண்டு கைட்டு எடுத்துக்கிடுங்க. அட்டை தட்டுமா, தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு அட்வொகேட் சண்முக சுந்தரம் ஐயா சாந்தியம்மா தம்பதியர்கள் மகன் அருண் விவேகானந்தனுக்கு இன்று பிறந்த நாள். முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் காணும் அருண் விவேகானந்தன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞான கிடைக்குன்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு தஞ்சாவூர் சம்பத் ஐயா அவர்களின் தகப்பனார் காலம் சென்ற வரதராஜ ஐயங்கார் ஐயா அவர்களின் மூன்றாம் வருட திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
தக்காளி மட்டும், தக்காளி மட்டும் விரும்பிக்கிட்டு இருக்கேன்.
நீ ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, சாப்பிட வேணுமா?
நீங்கள் தான் வாயை திறந்து சொல்லணும். எனக்கு சாப்பிட்றதுக்கு தக்காளி தயிர் வேண்டாம், தக்காளி மட்டும் வேணும்.
பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க என்ன உங்களை மாதிரி அவங்க எடுங்க, வேண்டாமே நவுளுங்க.
அது இது
ம் டக்கு டக்குன்னு எது எதுல எதுன்னு சொல்லுங்கக்கா. பாத்திரத்தை திறந்து வச்சு. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
சாப்பிட போறீங்களா?
ஓம் அகத்தீசாய நம.
மா கூட்டு ஊறுகாய் சக்கரை பொங்கல் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி குடிச்சு வேணா அதுக்குள்ள திரும்ப வாங்கிடுங்க. மூலிகை கஞ்சியா.
கொஞ்சம் நவுந்து வாங்க.